அஞ்சுகிராமம் அருகே சொகுசு விடுதியில் நடந்த பிறந்த நாள் விழாவில் போதைப் பொருட்களுடன் கைதான 8 பேர் சிறையில் அடைப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் பகுதியைச் சேர்ந்த கோகுல் கிருஷ்ணா என்பவர் தனது மகளின் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக அஞ்சுகிராமம் அருகே உள்ள மருங்கூர் பகுதியில் உள்ள சொகுசு விடுதியில் வைத்து விழா ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார். இதற்காக அவர் சமூக வலைதளங்கள் மூலமாக நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக ஜப்பான், இங்கிலாந்து, போர்ச்சுக்கல் நாடுகளை சேர்ந்தவர்களும் மற்றும் இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களைச் சேர்ந்த இளைஞர்களும் பெண்களும் என ஏராளம் பேர் வந்திருந்தனர். இந்த நிலையில் பிறந்த நாள் விழாவில் தடை செய்யப்பட்ட போதை மாத்திரைகள் மற்றும் உயர்ரக போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்படுவதாக குமரி மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து போலீஸ் சூப்பிரண்ட் ஸ்டாலின் தலைமையிலான போலீசார் சொகுசு விடுதிக்கு சென்று அதிரடி சோதனை மேற்கொண்டனர். அப்போது அங்கு தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் பயன்படுத்தியது தெரியவந்தது. இதனையடுத்து குலசேகரத்தை சேர்ந்த கோகுல் கிருஷ்ணா, வயது 34, அவரது மனைவி சவுமி, வயது 33, ஆலப்புழாவை சேர்ந்த விதுன், வயது 30, குலசேகரத்தை சேர்ந்த கோவிந்த் கிருஷ்ணா, வயது 27, கோவாவை சேர்ந்த ஜெயராஜ் சிங்கவுடா, வயது 35, பெங்களூருவை சேர்ந்த சையத் பர்ஷான், வயது 35, வாலன்ஸ் பால், வயது 36, மருங்கூரை சேர்ந்த ராஜு, வயது 64 ஆகிய 8 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் விழாவில் பயன்படுத்தப்பட்ட மது பாட்டில்கள், கஞ்சா, போதை மாத்திரைகள் மற்றும் போதைப் பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்ததாக ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த 3 பேர், இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த ஒருவர், போர்ச்சுக்கல் நாட்டைச் சேர்ந்த ஒருவர் உள்பட 70 பேர் மீது அஞ்சுகிராமம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது.